இப்போ இதில் சொல்கிற போகிற கண்டென்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரே பேட்டர்னாக எல்லாமே சொல்லுவாங்க இல்லையா? இங்கே வந்து ஒரு லக்னத்துக்கு நான் சொல்ல போகிறேன், அதே மாதிரி 12 லக்னத்துக்கும் நீங்கள் அப்படியே கற்பனை பண்ணிக்க வேணாம். ஒரு லக்னத்துக்கு ஒரு ரூட்டில் போவேன், ரெண்டாவது லக்னத்துக்கு இன்னொரு ரூட்டில் போவேன், இன்னொரு விதமான சூட்சும பரிகாரமாக வரும். அதனால் ஃபர்ஸ்ட் லக்னத்துக்கு சொன்னதை வச்சு ஒரு பேட்டர்ன் நீங்கள் எதுவும் போட்டுக்க வேணாம். அதை பொறுமையாக அந்த வீடியோவை பாருங்கள். இது என்றைக்குமே லக்னம் அப்படிங்கிறது ஒரு உயிர் மாதிரி, ராசிங்கிறது உடல் மாதிரி அப்படின்னு அர்த்தம். அப்போது லக்னங்கிற உயிருக்கு இது 100% வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்லக்கூடிய சூட்சமங்கள், பணம் பெருகிறதுக்கான வழிகள், கடன் அடைவதற்கான வழிகளை இப்போ நம்ம வந்து சொல்ல போகிறோம். இந்த வீடியோ முழுக்க முழுக்க உங்களுக்காக மட்டுமே, நம்ம மக்களுக்காக மட்டுமே, நம்ம வாழ வச்சுட்டு இருக்கிற நம்ம ஜோதிடத்துறையில் எல்லா ஜோதிடர்களுமே யாருமே பண நோக்கத்துக்காக இந்த துறைக்கே வரல, மக்கள் நோக்கத்துக்காக தான் இந்த துறையில் நான் இல்லை, எல்லா ஜோதிடர்களுமே. அப்போ உங்களுக்காக, மக்களுக்காக நிறைய யோசிக்கிறோம், நிறைய வழிபாடுகள் யோசிக்கிறோம், நிறைய விஷயங்களை வந்து யோசிக்கிறோம். அது யோசிக்கிறது எல்லாமே உங்களுக்காகங்கிறப்ப உங்களுக்கு கொடுக்கறதான முறை அப்படிங்கிறக்காக தான் இந்த விஷயம் வந்து இப்போ நம்ம பண்ண போகிறோம். இது மாதிரி பெரியவங்க போட்டு வச்ச பாதை தான், நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல. சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் நம்ம எடுக்கிற முடியுமான்னு ட்ரை பண்ண போகிறோம். அவ்வளோதான் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. அப்போ இப்போ நம்ம சொல்ல போகிற விஷயத்த லக்னத்துக்காரங்களுக்கு 100% ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் எனக்கு லக்னமே தெரியல, ராசி மட்டும்தான் தெரியுது. ஏன்னா தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட என்ன ராசி சார்னு கேட்டால், சார் நான் மிதுன ராசி, சார் நான் கடக ராசி, நான் வந்து ரிஷப ராசி அப்படின்னு நம்ம மக்கள் சொல்லுவாங்க. என்ன சார் லக்னம் அப்படின்னு கேட்டோம்னா, லக்னங்களா அது எப்படி சார் என்ன சார் அப்படின்னு கேட்பாங்க. அப்போ இயற்கையாகவே மக்கள் மத்தியில் பொறுத்த வரைக்கும் ராசிங்கிறது காலையில் தூங்கி எந்திரிச்சா எங்கள் அம்மா உட்பட ராசி பலன் வந்து பார்க்க ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க, என்னோட ராசி மிதுன ராசி, அப்போ மிதுன ராசிக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்ன கூப்பிடுவாங்க. நான் சொல்கிற விஷயம் ராசி பலன் வேலை செய்யுமா செய்யாதான்னு கேட்டிங்கன்னா அந்த கருத்துக்குள்ளே போக விரும்பல. ஒரு 50% வேலை செய்யும். பட் லக்னம் தான் உயிராக வந்து வேலை செய்யுங்கிற காரணத்தினால லக்னத்துக்கு கொடுக்குற பரிகாரமாக இதை எடுத்துக்குங்க, ராசிக்கும் பயன்படுத்திக்குங்க. ஓகே, எனக்கு ஜாதகம் இல்லைங்க, பட் எனக்கு ராசி வந்துன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராசி பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ராசிக்கும் லக்னக்குமே யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் முக்கியமாக லக்னத்துக்காரங்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போகிற சூட்சம பரிகாரங்களை பயன்படுத்திக்கலாம். இதில் நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஜென்ரலான விஷயம், எப்பவுமே காலப்புருஷ அடிப்படை இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. காலப்புருஷன் என்ன சார்னா மேஷம். இதுதான் வந்து நம்மளுடைய மேஷ வீடு அப்படின்னு அர்த்தம். மேஷம் தான் வந்து நமக்கு லக்னம்னு அர்த்தம். நீங்கள் என்ன லக்னம் வேணாலும் இருக்கலாம்.
இதை அடிப்படையாக வச்சு தான் இந்த உலகம் வந்து இயங்கிட்டு இருக்கு. அது ஒரு சின்ன சூட்சமாக சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இது வந்து பழைய கதை மாதிரி தெரியும். நம்ம கண்டென்ட் போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கான்செப்ட் சொல்லிட்டு போயிடலாமேங்கிறதுக்காக. இப்போ மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் அப்படிங்கிறது கடகம். கடகத்துக்கு அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் போய் எங்கே உச்சமாகிறாருன்னு கேட்டிங்கன்னா ரிஷபத்தில் போய் உச்சமாவார். அப்போது 2ஆம் இடம், நம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம், பணம், குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு 2ஆம் இடத்துல யார் போய் உச்சமாகிறா? சந்திரன் போய் உச்சமாகிறார். இயற்கையாகவே மேஷ லக்னத்துக்காரங்க தாயை கும்பிடணும், நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன் மற்ற லக்னத்துக்காரங்கள தாயை கும்பிடக்கூடாதுன்னு கமெண்ட் நம்ம மக்கள் போடுவாங்க. சிம்பிளான விஷயம் தான். எந்த லக்னமா இருந்தாலும் பெற்ற தாயை வணங்குறவங்க, தாயை பாதுகாப்பாக பார்த்துக்கிறவங்களுக்கும் நல்லா யோசிச்சு பாருங்க. முன்னாடி முற்காலத்துல யோசிச்சு பாருங்க, அம்மாவோட யாரெல்லாம் இணங்கி இருந்தாங்களோ, ஒரு கூட்டு குடும்பமா ஒரு அம்மாவோட இருந்திருப்பாங்க, அவங்க குழந்தை கிடைச்சிருக்கும், பேரன் பேத்தி அவங்க அம்மா வந்து எல்லாத்தையும் பார்த்துருப்பாங்க. எந்த வீட்டுல ஒரு அம்மா சந்தோஷமா இருந்தாங்களோ அவங்க வீட்டுல செல்வ செழிப்புக்கு எந்த குறையும் வராது. எந்த வீட்டுல செல்வ செழிப்பா இருந்த வீட்டுல எல்லாம் போய் அம்மாவை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்துலயோ இல்லை அம்மாவை கவனிக்காம விட்டுட்டாங்களோ அவங்கெல்லாம் பாருங்க ஃபினான்சியல் அடிபட்டிருப்பாங்க. இதுக்கு ஜாதகமே தேவையில்லை, அடிப்படை கர்மாவே. ஏன் அப்படின்னா மேஷ லக்னத்துக்கு 4ஆம் இடம் சந்திரன். இந்த சந்திரன் போய் உச்சமாகிற வீடு அப்படிங்கிறது ரிஷபம். அப்ப இந்த லக்னங்கிற நம்ம மனித இனம், அது ஆணு பெண்ணெல்லாம் பிரிச்சு வைக்கணும். மனித இனம் பெற்ற தாயை நல்லா நீ உச்சம்னா என்ன, அவங்க ஒன்றும் பணத்தை கையில கொடுக்க சொல்லலை, நகையை கொண்டு போய் கொடுக்க சொல்லலை, சொத்தை எழுதி வைக்க சொல்லலை, ஜென்ரலாக பார்த்துக்கிட்டா போதும். ஜென்ரலாக ஒரு தாயை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பணம், பொருளாதாரம், குடும்பம் நல்லா இருக்கும். பணம் மட்டும் வந்தால் பத்தாதில்ல, குடும்பம் நிம்மதியாக இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ 4ஆம் அதிபதி போய் உச்சமாகிற வீடு ரிஷபமாக இருக்கிற காரணத்தினால ஜென்ரலாகவே நீங்கள் எந்த லக்னமாக வேணாலும் இருங்க, ஆனால் தாய் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா காலபுருஷ அடிப்படைங்கிறது நிச்சயமா இயங்கும். எந்த வீட்டில் தாய் வந்து கஷ்டப்படுறாங்களோ, ஏன் அப்படின்னா சந்திரன் நீச்சமாகிற வீடு அப்படிங்கிறது விருச்சிகம். புரியுது இல்லைங்களா? அப்போ 4ஆம் இடம் சொல்லக்கூடிய தாய் உச்சமா நீங்க வச்சு அலங்கரிச்சு அம்மாவை ஒரு மதிப்பு கொடுக்குறீங்க. அம்மா வந்து அதுவும் குறிப்பா மேஷ லக்னத்துக்காரங்க இயற்கை அம்மாவை பார்த்துக்கிட்டாங்கன்னா பணம் வரும். அம்மாவை அவமானப்படுத்திட்டீங்க, இல்லை அம்மாவை வந்து வெளியே இது பண்ணிட்டீங்க, இல்லை அம்மாவுக்கு உண்டான ஒரு மரியாதை நீங்கள் கொடுக்கல அப்படின்னா நீச்சம் வேலை செய்யும். நீச்சம்னா என்ன? அவமானம், சொத்தை இழக்கிறது, கடன் மூலியமா பிரச்சனை ஏற்பட்டு ஊரை விட்டு ஊரு வெளியே வர்றது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நடக்கும். இப்போ புரியுது இல்லையா? தாய் ஸ்தானத்தை கவனிக்கிற எல்லாமே சமுதாயத்தில் அந்தஸ்தோடு இருக்கிறாங்க. தாய் ஸ்தானத்தை பார்த்துக்க முடியாதவங்க, தாயோட அன்பு கிடைக்காதவங்க, தாய் பக்கத்துல இருக்க முடியாதவங்க பிரச்சனையை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இதுதான் பொதுவான விதி. இதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னாலும் நமக்கான விஷயம் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும். புரியுது இல்லைங்களா? ஜென்ரலாக தாயை பார்த்துக்கணும்னு ஒரு நல்ல அம்மாவோட விஷயத்தோட ஆரம்பிச்சு இப்போ நம்ம 12 லக்னத்துக்குள்ளேயும் போக போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ சின்ன சின்னதாக ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா போகும். ஓகேங்களா? ஓகே. அடுத்தது வந்து நமக்கு சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்காரங்க. ஏன்னா இந்த சிம்ம லக்னம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச லக்னம்.
இங்க பாரு, ஆர்டிஸ்ட் ஓடிட்டே இருக்கு.
சூப்பர் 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 சூப்பர், நல்ல விஷயம். ஹார்ட்டி நியூஸ் அது நிறைய போட்டிருக்கீங்க. அப்படியே லைக்கும் தட்டி விடுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ
நீங்க சொன்ன உடனே 25 பேர் லைக் பண்ணிருக்காங்க.
ஓ சூப்பர் சூப்பர். ஐயோ, நம்ம வார்த்தைக்கு இவ்வளோ மதிப்பு இருக்குங்களா? தங்குங்களா? நல்ல விஷயம்.
90 லைக்ஸ் வந்துருச்சு அதுக்குள்ள.
Super super ji. Okay, thanks மக்களே, நன்றி நன்றி நன்றி. இப்போ நம்ம வந்து சிம்ம லக்னத்துக்கு போகிறோம். இயற்கையாகவே ஒரு குழந்தை வீடுன்னு சொல்லுவோம் நம்ம சிம்மம். எனக்கு மக்கள் மத்தியில ஒரு மூட நம்பிக்கை பரவிட்டு இருக்கு. இதை நான் கண்டிப்பாக சொல்லியே தீரணும். அதுக்கான மேடையை அதை நான் எடுத்துக்கிறேன். யாரோ சொன்ன கதைன்னு தெரியல, சிம்ம ராசிக்காரங்க கோவக்கார ராசி, சிம்ம லக்னக்காரங்க, சிம்ம லக்னம் கூட யாரும் கோவமா சொன்னதில்லை. சிம்ம ராசிக்காரங்கனாலே பயங்கர கோவக்காரங்கன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் நிச்சயமா கிடையாதுங்க. இருக்கிறதுலயே ரொம்ப பொறுமைசாலியான ராசி சிம்ம ராசி. ஆனால் எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு நினைக்கல. பொதுவாகவே ஒரு என்கிட்ட வரன் பார்க்க வந்தாங்கன்னா சிம்மராசி, ஐயோ சிம்மராசி ஜாதகம் வந்துருச்சுங்களா சார், அது வேணாம் சார் எடுத்து வச்சிருங்கம்பாங்க. ஏம்மா எடுத்து வச்சுங்க, சிம்மராசி வீட்டுக்கு அடங்காதுன்னு சொல்றாங்கன்னு எவ்வளோ பெரிய ஒரு அபத்தமான ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அதை நான் கண்டிச்சிருக்கேன். இல்லைங்க அப்படி கிடையாது. அதுக்கு சான்று எங்கள் வீட்டிலே இருக்காங்க. என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசி தான், பூர நட்சத்திரம் தான், ரொம்ப ரொம்ப பொறுமைசாலி. எனக்கு எல்லா விஷயமும் அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. நான் எங்கே கிளம்புனாலும் எனக்கான ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கவனிக்காட்டும் ஒரு துளி ஈகோ கிடையாது அவங்ககிட்ட. ஆனால் சிம்மராசிக்கு அவங்க பயங்கர கோவம், எடுத்துரிச்சு பேசுவான்னு சொல்லுவாங்க. அப்படின்னு நிச்சயமா கிடையாது. அதனால ஒரு என்னோட சொந்த அனுபவத்தை நான் சொல்றேன், நிச்சயம் அப்படி எடுத்துக்காதீங்க. சிம்மராசிக்காரங்க ரொம்ப கரெக்டாக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. சரியா இருக்கணும்னு ஆசைப்படுறவங்கள தான் நம்ம ஒதுக்கி வைப்போம். இப்போ புரியுது உங்களுக்கு எங்க தப்பு நடக்குன்னா, சரியா இருக்கணுங்க. ஒரு பொருள் எடுத்தா ஒரு பொருள் எடுத்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிற விஷயம் நம்ம ஆசைப்படுறது ஒன்றும் தப்பு இல்லைங்களா?
இது சிம்மராசி சிம்ம லக்னம் ரெண்டுத்துக்கும் பொருந்தும்.
கரெக்ட். சிம்ம லக்னம் சிம்ம ராசிக்கு இது அப்படியே அக்யூரேட்டா பொருந்தும். ஆனால் அவங்க ரொம்ப குழந்தைத்தனமான கேரக்டர். அவங்க காட்டுக்கே ராஜாவோட வீடு சிம்மம். எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு மச்சின மாமியா பிறந்த வீடு புகுந்த வீடுன்னு அது ஆணா இருந்தாலும் ஒரு பெண்ணா இருந்தாலும் அவங்களுக்கு இது பொருந்தும். பெண்ணுக்கு மட்டும் நான் சொல்ல, ஆணுங்களுக்கு சேர்த்து சொல்லிட்டு இருக்கேன். குறிப்பா பூர நட்சத்திரம், குறிப்பா மக நட்சத்திரம், குறிப்பா உத்திர நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரம் அதுக்குள்ள இருக்கு. இந்த மூணுமே ரொம்ப நிதானமான லக்னம், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய லக்னம் தான், சென்டிமெண்டல், மற்றபடி நல்ல கேரக்டர். அப்போ சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு சூரியன் எங்க போய் நீச்சமாகறாருன்னா 3ல போய் நீச்சமாகறாரு. லக்னாதிபதி போய் 3ஆம் இடத்துல போய் நீச்சமாயிடுவாங்க. அப்போ 3ஆம் இடம்னா கான்ஃபிடென்ட்டா அவங்களுக்கு கொஞ்சம் கம்மி, ஆனா வெளியே கான்ஃபிடென்ட்டா இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. இவ்வளவு விஷயம், வேற ஒண்ணுமே இல்லை.
உள்ளுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். நம்ம ஜெயிக்கணும் ஜெயிக்கணும், எல்லாரும் நம்ம முன்னாடி வந்துட்டாங்க ஜெயிக்கணுங்கிற வெறி இருக்கும். பட் அதை வந்து வெளியே நமக்கு வந்துட மாட்டோமாங்கிற ஒரு ஏக்கம். ஆனால் வெளியே கொஞ்சம் கெத்தாக காமிப்பாங்க. அதுதான் அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு சின்ன மைனஸ். ஆனால் கான்ஃபிடென்ட்டாக இறங்குனாங்கன்னா சூப்பராக அவங்க ஜெயிச்சிருவாங்க. சிம்ம லக்னத்துக்காரவங்க இயற்கையாகவே அந்த சூரியன் எங்கே போய் உச்சமாகறன்னு அப்பா வீட்டில் போய் உச்சம். அப்போ இவங்க லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல போய் உச்சம் இல்லையா? சிம்ம லக்ன சிம்ம ராசிக்காரங்க அப்பா விட்டே தர மாட்டாங்க. அவங்க செய்முறை செய்யறாங்க, செய்முறை செய்யல, கொடுத்தாங்க கொடுக்கல அதெல்லாம் கிடையாது. எங்க அப்பா எங்க அப்பா தான் உயிர், எங்க அப்பானா உயிர் அப்படிங்கிற அந்த சிம்மராசிக்காரங்க வந்து எப்படி மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு தாய் ஒரு பலவீனமோ, தாய் மேல அதிகமான அதீத அன்பு இருக்குமோ, சிம்ம லக்ன சிம்மராசிக்காரங்களுக்கு அப்பா தான் உயிரா இருக்கும், உயிர் மூச்சா இருக்கும். எல்லா விஷயத்திலும் உறுதியா இருக்கிறவங்கனால தன்னோட அப்பாவுக்கு ஒண்ணுன்னு சொன்னா அப்படியே கண்ணில் பொழு பொழு பொழுன்னு தண்ணி வரும். அந்த அளவுக்கு வந்து சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு தந்தை தான் உச்சப்படணும். அப்போ தந்தை நன்றாக வச்சுக்கிற வரைக்கும் உங்களுக்கு பணம் பொருளாதாரம் நல்லா வரும். தந்தைக்கு ஒரு மரியாதை, தந்தைக்கான ஒரு துணிமணி எடுத்து கொடுக்கறது, தந்தைக்கான விஷயங்களை பண்ணனான்னு வச்சுக்கோங்களேன், அவர் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வந்து நிச்சயமா போவாங்கல்ல, எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாருன்னு கேட்டீங்கன்னா புதன். எங்க உச்சமாறாரு? தன்னோட சொந்த வீட்டுல உச்சம். தன்னோட சொந்த காலில் நின்று உயர்ந்து ஜெயிச்ச ஒரு 10,000 ஜாதகம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 ஜாதகம் சிம்ம லக்னம் வரும். ஏன்னா தன்னோட வருமானத்தை தானே தேடிக்கிற அமைப்பு. மற்ற கிரகங்கள் ஒவ்வொரு வீட்டில் போய் உச்சமாகும். இப்போ மேஷ லக்னம் ரெண்டாம் அதிபதி குரு வீட்டில் உச்சம், கடக லக்னம் ரெண்டாம் அதிபதி சூரியன் மேஷத்துல போய் உச்சம். பட்டு சிம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி கன்னியிலேயே உச்சம். புரியுது இல்லைங்களா? அப்போ தானே தான் தோன்றியே வர்றது, சுயம்புவா வர்றது எல்லாமே இந்த சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு இறைவன் கொடுத்த வரும். அப்போ ரெண்டாம் அதிபதி ரெண்டுலேயே உச்சம். அவங்களாவே தன்னை செதுக்கி செதுக்கி தான் மேலே வருவாங்கிறது அதோட அர்த்தம் அப்படிங்கிற விஷயத்துல. இப்போ ரெண்டாம் அதிபதி புதன் உச்சமா இருக்காங்க. அதுல முழு நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரமும் சித்திர நட்சத்திரமும், சித்திர உடஞ்ச நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் வரும். இவங்க மெயினா எந்த தெய்வத்தை கெட்டியா பிடிச்சிக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற விஷயத்துல 5ஆம் இடம் பிளஸ் வந்து 2ஆம் இடம். 5ஆம் இடம் அப்படிங்கிறது தனுசு வரும். அப்ப இயற்கையாவே இந்த சிம்ம லக்னத்துக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா ராமேஸ்வரம் போயிட்டு வந்தாலும் தனுஷ்கோடிக்கு போயிட்டு வந்தாலும் அங்க போய் ஒரு வலம்புரி சங்கு வாங்கிட்டு வந்து, ஏன்னா சிம்ம லக்னத்துக்கு 2ஆம் இடம் கன்னி, அது நிலவீடு. நிலத்திலிருந்து நீர்லேருந்து அழகா உள்ள வரக்கூடிய அஸ்தம் நீர், அஸ்தம்னா நீர் இல்லையா, நீர்லேருந்து வரக்கூடிய விஷயம்தான் அந்த சுயமா வரக்கூடிய சங்கு. அது வலம்புரி சங்கா இருக்கணும். அது இடம்புரி வேற வலம்புரி வேற. 5ஆம் இடம் தனுசு, அதிர்ஷ்டம், பேங்க்குன்னு சொல்லுவோம். நம்ம ஜாதகத்திலேயே எந்த பேங்க் ஆகும் எந்த பேங்க் ஆகாதுங்கிறதும் சூட்சம் இருக்கு. உதாரணத்துக்கு சிம்ம லக்னம் செவ்வாய் சனி சேர்க்க போய் மீனத்தில் இருக்குது. அவங்க கனரா பேங்க்ல அக்கௌண்ட் வச்சாங்கன்னா இம்ப்ரூவ்மெண்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இதே அவங்க ஒரு கடக லக்னமாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பேங்க் ஒன்று தான், நம்ம ஜாதகத்துக்கு அது எப்படிங்கிற விஷயத்த நம்ம அவங்க ஜாதகத்தில் தான் நம்ம டிவைட் பண்ணணும். அதனால் KVP, city bank, state bank நிறைய விஷயங்களும் நம்ம ஜாதகத்துக்குள்ள அழகாக இருக்குது. யார் ஜிபே யூஸ் பண்ணலாம், ஃபோன்பே யூஸ் பண்ணலாங்கிறதும் நம்ம ஜாதகத்தில் இருக்குது. இதை அடுத்த கான்செப்டில் பேசுவோம். இப்போது சிம்ம லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி 5 சம்மந்தப்பட்ட சொன்னோம் இல்லையா? இப்போ வலம்புரி சங்கு எங்கே வாங்கணும்? ராமேஸ்வரத்தில் தான் வாங்கணும், வேற எங்கேயும் வாங்கக்கூடாது. ராமேஸ்வரம் போயிட்டு 22 நாளை தீர்த்தத்துலையும் குளிச்சுட்டு, அடுத்தது தனுஷ்கோடி போய் ராமரோட கால் பாதம் பட்டு தான் நம்பக்கூடிய அந்த இடத்த, புனிதமான இடத்த போய் வணங்கிட்டு அந்த இடத்துலேருந்து நீங்கள் ஒரு கைப்பிடி மண் எடுத்துட்டு வந்தாலும் சந்தோஷம். ஏன்னா நில வீடு இல்லையா, மண் எடுத்து வந்து வைக்கலாம். அடுத்தது ஒரு வலம்புரி சங்கம் கொண்டு வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வைக்கலாம். அப்படி வைக்கும்போது பூஜை ரூமில் வச்சு நீங்கள் அதில் காயின்ஸ் போட்டுட்டு வர போட்டுட்டு வர செல்வ நிலை அடுத்த கட்டத்துக்கு வரும். காயின் நல்லா நிறைஞ்சதுக்கு அப்புறமா அந்த காயினை எடுத்து பணம் வைக்கிற அறையில் நீங்கள் கொண்டுட்டு போய் வச்சுக்கலாம். புரியுது இல்லைங்களா? அப்போது சிம்ம லக்னத்துக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பரிகாரங்கள் பண்ணும்போது அடுத்த கட்டத்துக்கு வரலாம் செய்யும். அது புதனோட வீடு இல்லையா? அப்போ நம்ம எண் கணிதத்தை சொல்லணும் இல்லையா? இப்போ சொல்லக்கூடிய விஷயத்த நோட் பண்ணிக்கோங்க. எந்த எண் எழுதுனா இவங்களுக்கு நல்லா இருக்கும்னா, பச்சை கலர் பேனா, அதே ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கணும். 22 அப்படிங்கிற எண்ணை 22 நாளைக்கு எழுதணும். இவங்க என்ன கிழமை எழுதணும் அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, இவங்களும் அதே புதன்கிழமை அன்னைக்கு எழுதணும். புதன்கிழமை அன்னைக்கு காலை 6 முதல் 7 மணிக்குள் 22 22 22 அப்படிங்கிற எண்ணை 22 நாட்களுக்கு 22 முறை, தினமும் 22 முறை 22 நாட்களுக்கு தொடர்ச்சியாக எழுதணும். டைமிங் ஃபர்ஸ்ட் நாள் மட்டும் அந்த பேட்டர்ன் தான். ரெண்டாம் நாள் டைமிங் பிரச்சனை இல்லை. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். எழுதி நீங்கள் வச்சுக்கலாம், நோட்டில் வச்சுக்கலாம். எனக்கு இந்த 22 நாளுக்குள்ளே எனக்கு இந்த விஷயம் நடக்கணும், இல்லை 22 நாளுக்குள்ளே இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்ட்டு நீங்கள் வேண்டி பாருங்கள். உங்களுடைய வேண்டுதல் வந்து நிச்சயமாக எழுத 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 அந்த எண்களை எழுத எழுத நமக்கான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அதனால் சிம்ம லக்னத்துக்காரங்க இதை பண்ணணும். சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வம் எது அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம். 5ஆம் இடத்துல முழு நட்சத்திரம் பூராடம் ப்ளஸ் வந்து மூலம். ஏற்கனவே ஆஞ்சநேயர் அந்த மலை, சிம்மன்னா மலை, ஆஞ்சநேயர் மலையை தூக்கிட்டு பறக்கிற மாதிரி ஸ்டில்லு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கீ செயின் பார்த்துருப்பீங்க. இவங்க மலையை கொண்டு வந்து அந்த மலை தூக்குற மாதிரி இருக்கிற ஒரு ஸ்டில்லை கொண்டு வந்து வால்பேப்பரில் வச்சாலும் சரி, டிபியில் வச்சாலும் சரி, நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல கொண்டுட்டு போய் வச்சிங்கனாலும் உங்களுக்கான விஷயங்கள் வந்து நிச்சயமாக வேலை செய்யும். ஓகேங்களா? தங்களா லைக் அப்பப்போ கொடுத்துட்டே வாங்க, டபுள் டிக் பண்ணிகிட்டே வாங்க, ஷேரும் பண்ணிகிட்டே வாங்க. ஒவ்வொரு ராசியும் பார்க்க போகிறோம். அது போக தொடர்ச்சியாக நீங்கள் நைட்டு லைவ் நேரடி ஒளிபரப்பாக கால்ஸும் நீங்கள் சந்தேகத்துக்கு எனக்கே நீங்கள் கால் பண்ணி பேசுகிற அமைப்பும் வரும். அதனால் தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். சிம்ம லக்னத்துக்கான விஷயத்தில் இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு கடன் அடைக்கணும் அப்படின்னா 6ஆம் அதிபதி போய் மேஷத்தில் போய் நீச்சம். சிம்ம லக்னத்துக்காரங்க ஹெல்மெட் வாங்கி தானமாக கொடுக்கணும். ஏன்னா 6ஆம் அதிபதி தலையில போய் நீச்சமாயிட்டான், லக்னாதிபதியும் தலையில போய் உச்சமாயிட்டான். அப்போ இயற்கையாகவே எங்களுக்கு பாதிப்பு வந்தால் தலையில பாதிப்பு, கண் பிரச்சனை, குறிப்பாக வயிறு செரிமான பிரச்சனை, பித்தப்பை கல், ஸ்டோன் இதெல்லாம் வரும். இந்த நோய் பிரச்சனையும் வரக்கூடாதுங்க, எனக்கு கடன் பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்னீங்கன்னா ஹெல்மெட் வாங்கிட்டு போய் ஒரு 8 ஹெல்மெட் வாங்கிட்டு போய் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு போய் ஒரு ஏதோ ஒரு டிராஃபிக்லையோ ஏதோ ஒரு இடத்துல கொண்டுட்டு போய் ஹெல்மெட்டை நீங்கள் தானமாக கொடுத்துட்டு வந்து பாருங்க. நிச்சயமாக அந்த சனியாக இருக்கு இல்லையா, உயிர் கவசம்னு சொல்லுவோம், அதை நீங்கள் தானமாக தலைங்கிற இடத்துக்கு தானமாக கொடுக்கும்போது நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அதனால் சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு கடன் அடைக்கிறதுக்கு இந்த ஹெல்மெட் பரிகாரம் பண்ணுங்க. நிச்சயமாக நல்ல மாற்றம், அது நாட்டுக்கும் நல்லா இருக்கும், அவங்களுக்கும் ஒரு சேஃபு கொடுக்கும். யூஸ் பண்ணிக்கலாம். பெண்களுக்கு கொடுங்க, ஏன்னா பெண்களை யாருமே மேக்சிமம் ஹெல்மெட் வாங்குறதில்ல, யூஸ் பண்ணாமல் இருக்காங்க. அப்படி கூட செலெக்ஷன் பண்ணி கூட கொடுங்க. ஓகேவா? இப்போ அடுத்த லக்னத்துக்கு நம்ம போலாங்களா சார்?
அடுத்த லக்னம் வந்து